அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அம்பியா வல் முர்சலீன வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வஸல்லம, அம்மா பஅத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் தொடர்ச்சியாக இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கை ஒரு விளக்கம் என்ற புத்தகத்தில் பல விடயங்களை பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்றைய நாள் இறுதி நாளை நம்பிக்கை கொள்வது என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய சில அம்சங்களை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். பொதுவாக நாங்கள் இதுவரை நாங்கள் பார்த்த விசுவாசம் கொள்ள வேண்டிய அம்சங்கள் 4. அதே போல் இன்றைய நாள் 5வது அம்சம் இது. அதே போல் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய நாட்கள் நாங்கள் பார்க்க இருக்கிற அம்சம்தான் கடைசியானதுமான நன்மை தீமை அனைத்தும் கலா கதிர், இதை ஈமான் கொள்வது. அப்போ இந்த 6 அம்சங்களை நீங்கள் எடுத்தீர்கள்னு சொன்னால் பொதுவான ஒரு விடயம்தான், மறைமுகமான விடயங்களை வைத்து நாங்கள் மறைவானவற்றை வைத்து தான் நாங்கள் இதில் விசுவாசம் கொண்டிருக்கின்றோம். இந்த 6 அம்சங்களை நீங்கள் பொதுவாக எடுத்தீர்கள்னு சொன்னால் மறைவானவற்றை ஈமான் கொள்வது, நம்பிக்கை கொள்வது, இது முக்கியமான ஒரு அம்சமாகும் ஒரு முஸ்லிமை பொறுத்த வகையில். நீங்கள் குர்ஆனை கூட நீங்கள் எடுத்தால் அதில் முதலாவது சூரத்துல் ஃபாத்திஹா, இரண்டாவது சூரத்துல் பக்ரா, அதில் இரண்டாவது சூரத்துல் பக்ராவில் வரக்கூடிய மூணாவது வசனத்தை நீங்கள் பார்த்தா கூட அல்லாஹ் அதில் இந்த மறைவானவற்றை நம்பிக்கை கொள்வது சம்பந்தமாக குறிப்பிடுகின்றான். அலிஃப் லாம் மீம் தாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹி ஹுதல்லில் முத்தகீன். அதாவது இந்த வேதம், இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை, இது பயபக்தியுடையவர்களுக்கு நேர்வழி காட்டுகின்றது. அதே போல் அல்லதீன யுமினூன பில் கைபி, அவர்கள் எத்தகையோர் என்று சொன்னால் மறைவானவற்றை நம்பிக்கையை கொள்வார்கள், இன்னும் தொழுகையையும் நிறைவேற்றுவார்கள் என்று அல்லாஹ் தொடர்ச்சியாக அந்த குர்ஆன் வசனத்தை சொல்லிக் கொண்டு போகின்றான். அப்போ இந்த மறைவானவற்றை ஈமான் கொள்வதென்பது இஸ்லாத்தில் முக்கியமான ஒரு அம்சம் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த அடிப்படையிலே ஆசிரியர் சொல்லும் பொழுது சொல்லுகின்றால், இறுதி நாளை நம்பிக்கையை கொள்வது. இறுதி நாளுக்கு நாங்கள் பொதுவாக கியாமத்து நாள், மறுமை நாள் என்று கூட எங்களோட பேச்சு வழக்கில் நாங்கள் சொல்லுவோம். அப்போ இறுதி நாள் மனிதர்கள் அனைவரும் உயிர்ப்பித்து எழுப்பாட்டப்படுகிற மறுமை நாளாகும். கேள்வி கணக்கு கேட்டு நட்கூலி தண்டனை வழங்கப்படும் நாளும் ஆகும். இந்நாளை இறுதி நாள் என்று கூறுவதற்கு காரணம், இந்நாளுக்கு பிறகு வேறொரு நாள் இருக்காது இந்த உலகத்தில். அப்போ இந்த உலகத்தில் கடைசி நாள், இதற்கு பிறகு ஒன்று சுவர்க்கம், அல்லாஹ் என்னையும் உங்களையும் அந்த சுவர்க்கத்தில் சுவர்க்கவாசிகளுடன் அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்க வேண்டும், அல்லது நரகம். இந்த இரண்டில் ஒன்றாகத்தான் இந்த நாளுக்கு பிறகு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அமையும். முடிவாக சுவனவாசிகள் தத்தம் இடங்களில் மகிழ்ச்சியுடன் தங்குவார்கள், நரகவாசிகள் கடும் வேதனையில் ஆழ்ந்து கிடப்பார்கள். அல்லாஹ் என்னையும் உங்களையும் இந்த நரகத்திலிருந்து பாதுகாக்க வேண்டும். ஆசிரியர் தொடர்ந்து சொல்லுகின்றார், இறுதி நாளின் மீது நம்பிக்கை கொள்வதில் 3 விஷயங்கள் இருக்குது. அதில் முதலாவது நாங்கள் உயிர்ப்பிச்சு எழுப்பாட்டப்படுவது.
அடுத்தது இரண்டாவதாக எங்களிடத்தில் இறைவன் கேள்வி கணக்கு கேட்கப்படுகிறது. மூணாவதாகத்தான் அந்த கேள்வி கணக்கு பிறகு சுவர்க்கம் அல்லது நரகம் தீர்மானிக்கப்படுகின்றது. அப்போ இதில் முதலாவது உயிர்ப்பித்து எழுப்பாட்டப்படுவதை நம்புவது என்ற ஆசிரியர் இந்த தலைப்பில் சொல்லும் பொழுது, சூர் எனும் எக்காலம் இரண்டாவது தடவை ஊதப்படும் போது மரணித்தோர் உயிர்ப்பித்து எழுப்பாட்டப்படுவார்கள். பிறகு அவர்கள் அனைவரும் இறைவன் முன்னிலையில் பாதணிகளின்றி வெறுங்காலுடனும் ஆடைகளின்றி நிர்வாணமாகவும் விருத்த சேதனம், அதாவது நாங்கள் சுன்னத்து ஹத்னான்னு சொல்லுவோம், செய்யப்படாமலும் நிற்பார்கள் என்ற செய்தியை ஆசிரியர் இங்கு குறிப்பிடுகின்றார். இது ஹதீஸு கூட உங்களுக்கு பார்க்கலாம். அப்போ ஒரு மனிதன் கட்டாயம் இதை அவன் ஈமான் கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலிருந்து எல்லாரும் மரணிக்கப்படுவார்கள். அதன் பிறகு இறைவனிடத்தில் அந்த சூர் ஊதப்பட்டதன் பிறகு எழுப்பாட்டப்படுவோம் என்ற செய்தியை நாங்கள் கட்டாயம் விசுவாசம் கொள்ள வேண்டும். இந்த விடயத்தை இஸ்லாமிய மதம் எங்களுக்கு மிகவும் தெளிவாகவும் உறுதியாகவும் சொல்லுகின்றது. அதுக்கு சில குர்ஆன் வசனங்களை உங்களுக்கு பார்க்கலாம். யௌம நத்வி ஸமா கதையி சிஜில்லி லில் குதுப் கமா பதஅனா அவ்வல ஹல்கின் நுஈதுஹு வஅதன் அலைனா இன்னா குன்னா ஃபாயிலின். நாம் முதலில் எவ்வாறு படைக்க தொடங்கினோமோ அவ்வாறு நாம் மீண்டும் படைப்போம். இது நம்முடைய பொறுப்பிலுள்ள ஒரு வாக்குறுதியாகும். நிச்சயமாக அதனை நாம் நிறைவேற்றியே தீர்வோம் என்ற செய்தி அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். முன்னாடி அல்லாஹ் எங்களை எப்படி படைச்சானோ, நாங்கள் இந்த உலகத்து வரும் பொழுது நிர்வாணமாக விருத்த சேதனம் செய்யப்படாமல் காலடிகளின்றி ஆடைகளின்றி தான் நாங்கள் இந்த உலகத்தில் பிறந்தோம். இதே போன்றவங்களை நாங்கள் திருப்ப படைப்போம் என்ற செய்தி அல்லாஹ் சொல்லுகின்றான் என்றால் மறுமை நாளை தான் அல்லாஹ் இங்கு குறிப்பிடுகின்றான். அப்போ மறுமை நாள் மனிதர்கள் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவார்கள் என்பது குர்ஆன் நபிமொழியும் அறிவித்துள்ள உறுதியான உண்மையாகும். முஸ்லிம்களின் ஒருமித்த முடிவும் இதுவே. அல்லாஹ் கூறுகின்றான், பின்னர் நிச்சயமாக நீங்கள் இதற்கு பிறகு மரணிக்கக்கூடியவர்கள் தாம், பிறகு திண்ணமாக நீங்கள் மறுமை நாளில் எழுப்பாட்டப்படுவீர்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, மறுமை நாள் மனிதர்கள் அனைவரும் பாதனைகளின்றியும் விருத்த சேதனம் செய்யப்படாமலும் எழுப்பாட்டப்படுவார்கள். இது புகாரி முஸ்லிமில் வரக்கூடிய செய்தி. இது ஒரு ஆதாரபூர்வமான உண்மையாகும் என முஸ்லிம்கள் அனைவரும் ஒருமித்த கருத்து கொண்டிருக்கின்றார்கள். விவேகத்தின் தேட்டமும் இதுதான். அப்படின்னு ஒரு மனிதன் சாதாரணமாக யோசித்து அவனுடைய அறிவு ஞானத்தை பயன்படுத்தினால் கூட அவனுக்கு இது விளங்கும் என்ற செய்திதான் இன்னைக்கு சொல்லப்படுகின்றது. எவ்வாறெனில் அல்லாஹ் இந்த மனித படைப்பிற்கு மறு உலகம் என ஒன்றை அமைத்திருக்க வேண்டும். உலகில் தன்னுடைய தூதர்கள் வாயிலாக என்னென்ன கடமைகளை அவர்களின் மீது சுமத்தினானோ அவற்றின் பேரில் அன்று அவர்களுக்கு நற்கூலி அல்லது தண்டனை கொடுக்க வேண்டும் என்றே பகுத்தறிவு உணர்த்துகின்றது. அப்போ அல்லாஹ் உலகத்தில் தூதர்களை அனுப்பினான், அவர்கள் இந்த உலகத்துக்கு அந்த மக்களை நேர்வழிப்படுத்தினார்கள். அதில் யார் யாரெல்லாம் நேர்வழி பெற்றார்களோ அவர்களுக்கு சுவர்க்கம் கட்டாயம் கொடுக்க வேண்டும். அந்த தூதர்கள் சொன்னதை யார் கேட்க இல்லையோ அவங்களுக்கெல்லாம் நரகத்தை கொடுக்க வேண்டும். இதுதான் அந்த ஒரு மனிதன் சாதாரணமாக யோசித்தால் அவனுக்கு விளங்கும். இதுக்காக வேண்டித்தான் அல்லாஹ் என்ன செய்கின்றான், மறுமை நாள் ஒன்று இருக்க வேண்டும் என்பது எங்களுக்கு தெளிவாக விளங்குகின்றது. அல்லாஹ்வும் அப்படி ஆக்கி வைத்திருக்கின்றான். அல்லாஹ் சொல்லுகின்றான், நாம் உங்களை வீணாகவே படைத்துள்ளோம் என்றும் நம்மிடம் நீங்கள் திரும்பி கொண்டு வர கொண்டு வரப்படவே மாட்டீர்கள் என்றும் எண்ணிக்கொண்டிருக்கின்றீர்களா என்ன? மற்றொரு இடத்தில் தன் நபியிடம் கூறுகின்றான், நபியே, இந்த குர்ஆன் படி வாழ்வதை வாழ வைப்பதை உம்மீது கடமையாக்கியவன் உம்மை மறுமையின் பக்கம் கொண்டு செல்லக்கூடியவனாக இருக்கின்றான் என்ற செய்தியை அல்லாஹ்வுடைய திருமறையில் குறிப்பிடுகின்றான். அப்போ மறுமையின் பக்கம்னா உயிர்ப்பித்து எழுப்பாட்டப்படுவது அந்த நாளின் பக்கம் என்பதுதான் என்னுடைய அர்த்தம். இரண்டாவதாக விசாரணையும் கூலி கொடுக்கப்படுவதையும் நம்புவது. அப்போ தனது செயல் குறித்து மனிதன் விசாரிக்கப்படுவான், அதன் பேரில் கூலியோ தண்டனை அவனுக்கு வழங்கப்படும். குர்ஆனும் ஹதீஸும் இதனை அறிவிக்கின்றன. முஸ்லிம்களின் ஒருமித்த கருத்தும் இதுவே ஆகும். அல்லாஹ் சொல்லுகின்றான், திண்ணமாக இவர்கள் நம் பக்கமே திரும்பி வர வேண்டியுள்ளது, பிறகு அவர்களிடம் கணக்கு வாங்கும் பொறுப்பு நம்மீதே உள்ளது. வேறொரு இடத்துல அல்லாஹ் சொல்லுகின்றான், வேறொரு இடத்துல மன்ஜா அபில் ஹசனத்தி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா வமன் ஜா அபி செய்யத்தி ஃபலா யுஜ்ஸா இல்லா மிஸ்லுஹா வஹும் லா யுத்லமூன். எவர் இறைவனின் திருமுன் நன்மையை கொண்டு வருவாரோ அவருக்கு அதே போல் 10 மடங்கு நற்கூலி உண்டு. அல்லாஹ் ஒரு நன்மையை நாங்கள் செஞ்சால் அல்லாஹ் அதை 10 மடங்காக எங்களுக்கு அதிகரித்து தாரான். எவர் தீமையை கொண்டு வருவாரோ அவருக்கு அவர் செய்த தீமை அளவுக்குத்தான் தண்டனை கொடுக்கப்படும். மேலும் அவர்கள் யாருக்கும் அநீதி இழக்கப்பட மாட்டாதென்ற செய்தி அல்லாஹ்வுடைய திருமறையில குறிப்பிடுகின்றான். அப்ப அல்லாஹ் இன்னைக்கு ஒரு மனிதன் விசாரணை செய்யப்படும், அவனுக்கு கூலி வழங்கப்படும் என்ற செய்தி அல்லாஹ் இன்னைக்கு குறிப்பிடுகின்றான். இன்னொரு இடத்துல நாம் அருமை நாளின் துல்லியமாக எடை போடும் தராசுகளை நிறுவுவோம். அப்போ அல்லாஹ் தராசுகளை எங்கள் நன்மைகளை போட்டு நிற்கின்றான். அப்போ விசாரணையும் கூலியும் எங்களுக்கு கிடைக்கும் என்றது இந்த குர்ஆன் வசனத்தில் விளங்குகின்றது. அதன் பின் எவருக்கு இம்மி அளவும் அநீதி இழைக்கப்பட மாட்டாது. மனிதன் செய்யும் கடுகளவு செயலாயினும் அதனை நாம் மறுமையில் அவர் முன் கொண்டு வருவோம். கணக்கு வாங்குவதற்கு நாமே போதுமானவர்களாக இருப்போம். இப்னு உமர் அல்லாஹ் அறிவிக்கின்றாங்க, ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக, மறுமையில் ஒரு இறை நம்பிக்கையாளர் அல்லாஹ்வின் பக்கம் கொண்டு வரப்படுவார். அல்லாஹ் அவர் மீது தனது கருணையை பொழிவான். பிறகு கேட்பான், நீ இன்னின்ன பாவத்தை அறிவாயா? அதற்கு அவர் ஆம் என் அதிபதியே என்று பதிலளிப்பார். அவ்வாறு அவர் தன்னுடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டு எனக்கு அழிவுதான் என கருதும் போது அல்லாஹ் கூறுவான், இந்த பாவங்களை உலகத்திலே உனக்கு நான் மறைத்து விட்டிருந்தேன், இன்றைய தினம் உனக்கு நான் மன்னிப்பு அளிக்கின்றேன். பிறகு அவருடைய நன்மைகளின் பதிவேடு அவரிடம் அளிக்கப்படும் அப்படின்னு அல்லாஹ் விசாரித்து நன்மைகள் தீமைகள் அல்லாஹ் விசாரிக்கப்படுகின்றது என்ற செய்தி இந்த ஹதீஸிலிருந்து விளங்குகின்றது. ஆனால் நிராகரிப்பாளர்கள் நயவஞ்சகரின் நிலைமை என்னவெனில், படைப்பினங்களின் முன்னிலையில் அல்லாஹ் அவர்களை அழைத்து கூறுவான், இவர்கள் தாம் இறைவனின் பேரில் பொய்யுரைத்தவர்கள், அறிந்து கொள்ளுங்கள், அநியாயக்காரர்கள் மீது அல்லாஹ்வின் சாபம் உண்டாகட்டுமாக என்ற செய்தி எங்களுக்கு புகாரி முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸை எங்களுக்கு பார்க்கலாம். இன்னொரு இடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒருவர் ஒரு நன்மையான காரியத்தை நாடி அதனை செயல்படுத்தினால் அல்லாஹ் அதனை 10 நன்மைகளாக தன்னிடத்தில் பதிவு செய்து கொள்கின்றான். 700 மடங்குகளாக, ஏன் இன்னும் ஏராளமான மடங்குகளாக கூடுதலாக்குகின்றான்.
பாருங்க, சுபஹானல்லாஹ், அல்லாஹ்வுடைய கருணையும் அவனுடைய மக்கள் மீது அவன் கொண்ட இரக்கமும் எந்த அளவுக்கு இருக்கின்றதுன்னு சொல்லி, ஒரு நன்மைக்கு அல்லாத 10ஆக அதிகமாக்கி, 10லிருந்து 700லிருந்து அதிகமாக்கி, இன்னும் 700லிருந்து இன்னும் அதைவிட அதிகமாக மடங்குகளாக அல்லாஹ் கூடுதலாக்கி தருகின்றான் என்று செய்தி ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. மேலும் ஒருவர் ஒரு தீய காரியத்தை நாடி அதனை செயல்படுத்தினார், அல்லாஹ் அவருக்கு ஒரு தீமையை தான் பதிவு செய்து கொள்கின்றான். மறுமை நாள் விசாரணை உண்டு, கூலியோ தண்டனையோ உண்டு என முஸ்லிம்கள் அனைவரும் ஒருமித்த கருத்து கொண்டுள்ளார்கள். அது தவிர அறிவு நுட்பத்தின் தேட்டமும் அதுவே ஆகும். ஏனெனில் அல்லாஹ் வேதங்களை இறக்கியுள்ளான், தூதர்களை அனுப்பினான். அந்த தூதர்கள் கொண்டு அந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் அவற்றுக்கு அவற்றுள் கடமையான காரியங்களை செய்தேயாக வேண்டும் என்றும் அடியார்கள் மீது கடமையாக்கினான். அந்த மார்க்கத்தை எதிர்ப்பவர்களுடன் ஜிஹாத் எனும் புனித போர் செய்வதையும் கடமையாக்கினான். அது குர்ஆன் ஹதீஸின் நெறிமுறை படியானதாகும். விசாரணையோ நட்கூலி தண்டனையோ எதுவும் இல்லை என்றால் மேற்சொன்ன அனைத்தும் வீணாகிவிடும். நுண்ணறிவாளனாகிய இறைவன் வீணான காரியம் செய்வதிலிருந்து தூய்மையானவனாவான் என்ற செய்தியை ஆசிரியர் இங்கு குறிப்பிடுகின்றார். அப்போ இதில் எங்களுக்கு என்ன விளங்குது என்றால், அல்லாஹ் ரசூல்மார்களை இந்த உலகத்துக்கு அனுப்பி மக்களை நேர் வழிப்படுத்தினான். அப்போ அந்த நேர்வழிப்படுத்தினவர்கள்ட்ட யார் அந்த ரசூல்மார்கள் சொன்ன செய்தியை ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களுக்கு என்ன அவங்களுடைய நிலைமை என்ன, அவங்களுக்கு கட்டாயம் சோர்க்கம் கொடுக்க வேணும். அப்போ யார் அந்த ரசூல்மார்கள் கொண்ட சொன்ன செய்தியை ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும். அப்போ இதெல்லாம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் கட்டாயம் மறுமை நாள் என்று சொல்லி ஒன்று இருக்க வேண்டும் என்பது பொதுவாக நாங்கள் யோசிச்சா விளங்குது. அப்போ அல்ல அந்த தூதர்களை வீணாக அனுப்ப இல்லை, அவர்கள் செய்த நன்மைக்கு அல்லாஹ் தயார் செய்திருக்கக்கூடிய அந்த சுவர்க்கம் இருக்கின்றது. அப்போ சுவர்க்கம் நரகம் என்பதெல்லாம் இந்த மறுமை நாள் உண்டாகினால்தான் அவைகள் கிடைக்கும் என்பது எங்களுக்கு தெளிவாக விளங்குகின்றது. பின்வரும் வசனத்தில் இதனை அல்லாஹ் சுட்டி காட்டுகின்றான். எனவே எந்த மக்களிடம் தூதர்கள் அனுப்பப்பட்டார்களோ அந்த மக்களிடமும் திண்ணமாக நாம் விசாரணை நடத்துவோம், அத்தூதர்களிடமும் நிச்சயமாக விசாரிப்போம். தூதுத்துவ கடமை அவர்கள் எதுவரை நிறைவேற்றினார்கள், மக்களிடமிருந்து என்ன பதில் கிடைத்தது என்று பிறகு நடந்த நிகழ்ச்சிகள் அனைத்தையும் நாம் முழு அறிவுடன் அம்மக்களுக்கு எடுத்துச் சொல்வோம் என்ற செய்தி அல்லாஹ் திருமறையில் சொல்லுகின்றான். அப்போ மறுமை நாளை விசுவாசம் கொள்வதில் கடைசி பகுதி தான் சுவன நரகத்தை நம்புறது. இவ்விரண்டு இடங்களும் படைப்பினங்கள் சென்றடைய வேண்டிய நிரந்தரமான இடங்களாகும். சுவனம் என்பது அருட்பேறுகள் நிறைந்த ஒரு உலகமாகும். பயபக்தியாளர்களான நம்பிக்கையாளர்களுக்காக அல்லாஹ் அதனை தயார் செய்து வைத்திருக்கின்றான். என்னென்ன விஷயங்களின் மீது ஈமான் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என அல்லாஹ் அவர்கள் மீது கடமையாக்கினானோ அவற்றின் மீது அவர்கள் ஈமான் கொண்டார்கள்.
அல்லாஹ் ரசூலுக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்தார்கள். அல்லாஹுக்கு வாய்மையானவர்களாகவும் அவனுடைய தூதரை பின்பற்றியவர்களாகவும் திகழ்ந்தார்கள். எல்லா வகையான அருட்பேறுகளும் எந்த கண்ணும் கண்டிராத, எந்த காதும் கேட்டிராத, எந்த மனிதரின் உள்ளத்திலும் உதித்திராத இன்பங்கள் அனைத்தும் அந்த சுவனத்தில் உள்ளன. அல்லாஹ் சொல்லுகின்றான், எவர்கள் நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் புரிந்தார்களோ அவர்கள் தாம் படைப்பினங்களிலே மிகவும் சிறந்தவர்கள். அவர்களின் கூலி அவர்களுடைய இறைவனிடம் நிலையாக தங்கும் சுவனங்களாகும். அல்லாஹ் என்னையும் உங்களையும் இந்த சுவனத்தில் அந்த சுவனவாதிகளுடன் இருக்கச் செய்ய வேண்டும். அவர்களின் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அவற்றில் அவர்கள் என்றென்றும் தங்கி வாழ்வார்கள். அல்லாஹ் அவர்களை குறித்து திருப்தியுற்றான், அவர்களும் அவனை குறித்து திருப்தியுற்றார்கள். இவை அனைத்தும் தம் இறைவனை அஞ்சக்கூடியவர்களுக்குரியவாகும். மேலும் அல்லாஹ் சொல்லுகின்றான், அவருடைய செயல்களில் கூலியாக எத்தகைய இன்பங்கள் அவர்களுக்காக மறைத்து வைக்கப்பட்டுள்ளன என்பதை யாரும் அறிய மாட்டார்கள். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் இந்த சுவனத்தை நசீபாக்க வேண்டும். நரகம் என்பது வேதனைகள் நிறைந்ததோர் உலகமாகும். அநீதியாளர்களான இறை நிராகரிப்பாளர்களுக்காக அல்லாஹ் அதனை தயார் செய்து வைத்துள்ளான். அவர்கள் அல்லாஹுவை நிராகரித்தார்கள், அவனுடைய தூதர்களுக்கு மாறு செய்தார்கள். யாருடைய உள்ளத்திலும் தோன்றிராத விதவிதமான வேதனைகளும் தண்டனைகளும் நரகத்தில் உள்ளன. அல்லாஹ் சொல்லுகின்றான், வத்தகுன்னார் அல்லதி உஇத்தத் லில் காஃபிரீன். இறை நிராகரிப்பாளர்களுக்காக தயார் செய்து வைக்கப்பட்டுள்ள நரக நெருப்பை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். மேலும் சொல்லுகின்றான், நிராகரிக்கக்கூடிய கொடுமையாளர்களுக்கு திண்ணமாக நாம் ஒரு நெருப்பை தயார் செய்து வைத்துள்ளோம். அதன் சுவாலைகள் அவர்களை சுற்றி வளைத்து கொள்ளும். அங்கு அவர்கள் தண்ணீர் கேட்பார்களாயின் உருக்கிய உலோகம் போன்ற நீர் அவர்களுக்கு கொடுக்கப்படும். அது அவர்களின் முகங்களை கரித்துவிடும். அது மிகவும் கேடுகெட்ட பானமாகும். மேலும் அவர்களின் ஓய்விடம் தீயதாகும். அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாக்க வேண்டும். இன்னும் அல்லாஹ் சொல்லுகின்றான், எவராயினும் நிராகரிப்பாளர்களை அல்லாஹ் திண்ணமாக சபித்து விட்டான். அவர்களுக்காக கொழுந்து விட்டறியும் நெருப்பையை தயார் செய்து வைத்திருக்கின்றான். அதில் அவர்கள் என்றென்றும் வீழ்ந்து கிடப்பார்கள். எந்த ஒரு ஆதரவாளரையும் உதவியாளரையும் அவர்கள் பெறமாட்டார்கள். எந்நாளில் அவர்களுடைய முகங்கள் நெருப்பில் புரட்டி எடுக்கப்படுமோ அந்நாளில் அவர்கள் கூறுவார்கள், அந்தோ நாங்கள் அல்லாஹுக்கும் தூதருக்கும் கீழ்ப்படிந்து வாழ்ந்தோம் இல்லையே என்ற செய்தியை அல்லாஹ் அவர்கள் கூறுவார்கள் என்ற செய்தி அல்லாஹ் இந்த திருமறையில் குறிப்பிடுகின்றான். எனவே சகோதரர்களே, நாங்கள் மறுமை நாள் சம்பந்தமான ஒரு சில விடயங்களை நாங்கள் மூன்று தலைப்பின் கீழ் நாங்கள் படித்தோம். அல்லாஹ் நாங்கள் படித்த விடயங்களை எமது வாழ்க்கையிலும் அமுல்படுத்தி பிற மக்களுக்கும் இவைகளை சொல்லக்கூடிய கூட்டத்தில் அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.